வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் அழகிய பிழை அத்தியாயம் 6. 5 வருடங்களுக்கு முன்பு. மயூரி இளம் பறவையாய் சிறகடித்து கொண்டிருந்த 18 வயது நிரம்பிய அழகிய மங்கை. கனவுகள் நிறைந்த கல்லூரி வாழ்க்கையில் இளங்கலை வணிகவியல் படிப்பில் முதலாமாண்டில் அடியெடுத்து வைத்திருந்த மாணவி. சொந்த ஊரான கோவையிலிருந்து படிப்பதற்காக சென்னை வந்து தங்கியிருந்தாள். கல்லூரி ஹாஸ்டலில் தங்கி படித்து கொண்டிருந்தவளுக்கு சென்னை வாழ்க்கை சற்று புதிதாகத்தான் இருந்தது. பிறந்தது வளர்ந்தது எல்லாம் கோயம்புத்தூரில் என்றாலும் அவளது வீடு இருந்தது என்னவோ கோவை நகரத்தை விட்டு தள்ளியிருந்த கிராமத்தில்தான். நகர் வாழ்க்கையிலிருந்து சற்று தள்ளி ஓரளவிற்கு முன்னேறிய கிராம வாழ்க்கைதான் அவளுக்கு அறிமுகமாகியிருந்தது. அப்படிப்பட்டவளுக்கு சென்னை மிக மிக அதிசயமாகத்தான் தெரிந்தது. கிட்டத்தட்ட கல்லூரியில் படிக்கும் முக்கால்வாசி பேருக்கு காதல் என்ற பெயரில் சுற்றி கொள்ளவும் கட்டிக்கொள்ளவும் ஆட்கள் இருந்தது. ஆரம்பத்தில் முகத்தை சுளித்தவள் போக போக ஒதுங்கி இருக்க கற்றுக்கொண்டாள். ஹாஸ்டல் அறை சொல்லவே வேண்டாம், அதற்கு மேல் இருந்தது. மொபைல் கல்லூரிக்குள் அனுமதி இல்லை என்று நிர்வாகம்தான் கூறிக்கொண்டது. அதை யார் கேட்டார்கள்? ஹாஸ்டலில் இருந்த அனைவரின் கையிலும் மொபைல் இருந்தது. திருட்டுத்தனமாக. ஹாஸ்டல் வார்டனுக்கு அனைத்தும் தெரிந்தாலும் கண்டும் காணாமல் இருந்து விடுவார். ஆரம்பத்தில் என்ன இது என்று தடுமாறி நின்றவள் போக போக அமைதியாய் ஒதுங்கி போக கற்றுக்கொண்டாள். அவளின் குணம் அறிந்து மற்ற பெண்களும் நேரடியாக அவளை வம்புக்கு இழுக்காவிட்டாலும் மறைமுகமாக அவளை தாக்கிக் கொண்டுதான் இருந்தனர். தான் உண்டு தன் படிப்பு உண்டு என்று இருந்தவளின் வாழ்வில் சூறாவளி அடிக்க காரணமாயிருந்தது அந்த பெண்கள்தான். அன்று கல்லூரி முடிந்து அறைக்கு திரும்பிய போது இவளது அறையில் 10 பெண்கள் குழுமி லேப்டாப்பில் எதையோ பார்த்து கொண்டிருந்தனர். அப்படி என்னதான் பார்ப்பாளுகளோ? முனகியபடியே உள்ளே நுழைந்து தன் கையிலிருந்த புத்தகத்தை தனக்காக ஒதுக்கப்பட்டிருந்த இடத்தில் வைத்தவள் குளிப்பதற்காக வாளியை எடுத்துக்கொண்டு வெளியேறும் போதுதான் அந்த சத்தம் கேட்டது. யாரோ முனகும் சத்தம். அவளுக்கு வித்தியாசமாக இருக்க சுற்றுமுற்றும் பார்த்தவளுக்கு அந்த சத்தம் அந்த பெண்கள் பார்த்து கொண்டிருக்கும் மடிக்கணினியில் இருந்துதான் வருகிறது என்பது புரிய வர அவர்கள் அருகே சென்றாள். அப்படி என்ன படம் ஓடுது? அவர்களை தாண்டி லேப்டாப்பை எட்டி பார்த்தவளுக்கு அருவெருத்து போனது. அப்பட்டமாய் ஒரு ஆணும் பெண்ணும் படுக்கையில் இருக்கும் காட்சி ஓடிக்கொண்டிருக்க அதற்கு அந்த பெண் கொடுக்கும் முனகல்தான் அந்த அறையில் எதிரொலித்து கொண்டிருந்தது. வெளியுலகம் தெரியாமல் வீட்டிற்குள்ளேயே வளர்ந்தவளுக்கு ஆண் மற்றும் பெண்ணின் தாம்பத்தியம் எப்படி இருக்கும் என்று தெரிந்திருக்கவில்லைதான். முதல் முறையாக அந்த கணினியில் காண்கிறாள். அதுவும் அந்த பெண் செய்த காரியம். சீ! பார்த்து கொண்டிருந்தவளுக்கு வயிற்றை பிரட்ட, ஐயோ கருமம், என்ன கன்றாவி இது! அருவெருப்புடன் சீறியவளின் குரலில் மற்ற பெண்கள் திரும்பி பார்த்தனர். முகச்சுளிப்புடன் திரும்பி நின்றிருந்தவளை பார்த்தவர்களுக்கு அவளிடம் வம்பிழுக்க தோன்றியது.
கன்றாவியா, இதுதான் சொர்க்கம். அந்த பெண்கள் மேலும் ஏதேதோ கூற அந்த வார்த்தைகளையெல்லாம் அவள் கேட்டது கூட இல்லை. மீண்டும் மீண்டும் திரையில் ஒளிர்ந்த காட்சியே கண்முன் விரிய அவளுக்கு உண்மையாலுமே வாந்தி வந்துவிட்டது. சீ கருமம்! வாயை பொத்திக்கொண்டு ஓடியவளை பார்த்த பெண்கள் குழு சிரித்து கொண்டது. ஏய், உண்மையாலுமே அவளுக்கு இதை பற்றி தெரியாதா? ஒருத்தி வினவ, நடிக்கிறாடி, இப்படி பூனை மாதிரி இருக்கிறவள் தான் நாளைக்கு பெரிய வேலையெல்லாம் செய்வா. இன்னொருத்தி கண் சிமிட்ட கலீரென்ற சிரிப்பு அங்கெழுந்தது. பதின்ம வயதில் இருந்த அந்த பெண்களுக்கு அனைத்தும் விளையாட்டாகத்தான் தெரிந்தது. வாழ்க்கை வினையாகி திருப்பி அடிக்கும்போதுதான் இதெல்லாம் தவறு என்பதை அப்பேற்பட்டவர்களுக்கு உரைக்கும். அதுவரை எந்த அறிவுரை கூறினாலும் அது விழலுக்கு இறைத்த நீர்தான். யுகேந்திரன் யுகேன் எஸ்டேட்ஸை அவன் திறம்பட நடத்தி கொண்டிருந்தான். தந்தையின் தொழிலோடு நிறுத்தாமல் டீ ஃபேக்டரி, ரப்பர் ஃபேக்டரி என தொழிலை விரிவுபடுத்தியிருந்தான். வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்ய ஆரம்பிக்க தொழில் உலகில் அழுத்தமாக தன் காலடியை பதித்து கொண்ட தருணம் அது. வேலை வேலை என்று எந்நேரமும் ஓடுபவனுக்கு மனமாற்றம் தேவைப்பட்டது. வேலையில் சூடாகும் மூளையை அவன் இரவின் வேட்கையில் தணிக்க ஆரம்பித்திருந்தான். ஓயாது உழைக்கும் உழைப்பு, அவனுடைய மனச்சோர்வு அனைத்தும் அவனை கொண்டு போய் நிறுத்திய இடம் விலை மாந்தர்கள். அவன் அணுகும் விலை மாந்தர்கள் அனைவருமே கல்லூரி பெண்கள்தான். பணத்திற்காக அவர்களே விருப்பப்பட்டு தங்களது உடலை பகிர்ந்து கொண்டு பணம் வாங்கி சென்று விடுவர். இவனுடைய இந்த லீலைகள் எதுவும் மூணாரில் நடக்காது. தாய்க்கு தெரிந்துவிடும் என்று வெளியூர் செல்லும் தருணங்களில்தான் தன் தேவையை தீர்த்து கொள்வான். இதுவரை எந்த பெண்ணையுமே அவன் வற்புறுத்தியதில்லை. அவனுக்கு தேவை சுகம், அவர்களுக்கு தேவை பணம், அவ்வளவுதான். இளம் வயதிலேயே பாரத்தை சுமந்து ஓடிக்கொண்டிருந்தவனுக்கு அந்த கானல் நீர் இளைப்பாறல் தேவைப்பட்டது. இப்படி ஓடிக்கொண்டிருந்த சமயங்களில்தான் ஒரு வேலை விஷயமாக யுகேந்திரன் சென்னைக்கு வந்திருந்தான். மயூரி முதலாம் ஆண்டின் இறுதித் தேர்வுக்காக தயாராகிக் கொண்டிருந்த தருணம் அது. அன்று கல்லூரி விடுமுறை என்பதால் அமர்ந்து படித்து கொண்டிருந்தாள் மயூரி. இவளது அறை பெண்களும் பக்கத்து அறை பெண்களும் சேர்ந்து வெளியே சென்று சுற்றி பார்த்துவிட்டு வருவதாக இருந்தது. வரவில்லை என்று மறுத்தவளை அந்த பெண்கள் விடவில்லை. அதையும் இதையும் கூறி வற்புறுத்தி அழைத்துச் சென்று விட்டனர். வேண்டா வெறுப்பாக கிளம்பி வந்திருந்தாலும் தோழிகளுடன் சேர்ந்து ஊர் சுற்ற அவளுக்கும் பிடித்துதான் இருந்தது. கால் ஓயும் வரை சுற்றி திரிந்தவர்கள் மாலை ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு விட்டு ஹாஸ்டலுக்கு திரும்பலாம் என்ற எண்ணத்துடன் ஒரு உயர் ரக ஹோட்டலுக்குள் நுழைந்தனர். சகட்டுமேனிக்கு உணவு வகைகளை ஆர்டர் செய்து சாப்பிட்ட தோழிகளுக்கு ஒரு விபரீதமான யோசனை உருவானது. மயூரி அறியாமல் மது வகைகளை ஆர்டர் செய்தவர்கள் ஜூஸ் என்று கூறி அவளையும் குடிக்க வைத்து விட்டனர். அதை குடித்தவளுக்கு சில நிமிடங்களிலேயே கண்ணை இருட்டிக்கொண்டு மயக்கம் வருவது போல் இருக்க குளியலறைக்கு சென்று முகத்தை கழுவப் போனாள்.
விளையாட்டுத்தனமாய் இந்த பெண்கள் அவளை விட்டு விட்டு கிளம்பி விட்டனர். நல்லவேளை சாப்பிட்ட உணவுக்கும் மதுவுக்கும் பணம் கட்டியிருந்தனர். இல்லையென்றால் மயூரியின் பாடு திண்டாட்டமாகி போயிருக்கும். முகம் கழுவிவிட்டு வெளியே வந்தவளின் கால்கள் தள்ளாடியது. அமர்ந்திருந்த மேஜையை பார்க்க தோழிகள் யாரும் இல்லை. மயக்கம் வருவது போலவும் இருக்க மயூரியை பயம் பிடித்து கொண்டது. எப்படியோ சிரமப்பட்டு வெளியே சாலைக்கு வந்தாள். அந்த ஹோட்டல் வேறு ஊருக்கு சற்று ஒதுக்குப்புறமாய் அமைந்திருந்தது. இந்த பெண்களை நம்பி வந்தது என் தவறுதான். 100வது முறையாக தன்னை திட்டிக் கொண்டவளுக்கு அதற்கு மேல் நடக்க முடியவில்லை. ஏதாவது டாக்ஸி அல்லது ஆட்டோ வந்தால் ஏறி சென்று விடலாம் என்ற எண்ணத்துடன் ஓரமாக நின்றாள். மழை வேறு எப்பொழுது வேண்டுமானாலும் கொட்டி தீர்ப்பேன் என்பதை போல் வானிலை மாறி மிரட்டி கொண்டிருந்தது. இங்கு பிசினஸ் டீலிங்கை வெற்றிகரமாக முடித்துவிட்டு வெளியே வந்த யுகேந்திரனுக்கு அயர்வாய் இருந்தது. 2 நாட்களில் முடிய வேண்டிய வேலை கிட்டத்தட்ட 10 நாட்களை இழுத்தடித்துவிட 10 நாட்களாக அவன் சென்னையில்தான் தங்கியிருக்கிறான். மனமும் உடலும் பெண்ணின் தேவையை நாடியது. வெகு நாட்களுக்கு பிறகு அவன் உணர்வுகள் விழித்து கொள்ள மனதில் இருந்த புழுக்கத்திற்கு வடிகாலாய் அவனுக்கு காமத்தின் சுகம் தேவைப்பட்டது. சென்னை வந்தால் அழைக்கும் பெண்ணிற்கு அவன் அழைக்க அந்த பெண்ணோ, சார் எனக்கு பீரியட்ஸ், என்னுடைய ஃப்ரெண்டை அனுப்புகிறேன், அவளுக்கும் பணம் தேவைப்படுது என்றபடி ஒரு முகவரியை குறிப்பிட்டு அங்கு வரச் சொன்னாள். ஃபோனை அணைத்து காரின் பக்கத்து சீட்டில் வீசியவனின் இதழ்கள் கேலியாய் வளைந்தன. பணத்துக்காக எதை செய்யவும் தயாராகத்தான் இருக்காங்க. கேலியாய் முணுமுணுத்து கொண்டவனுக்கு தெரியவில்லை தானும் அதே நிலையில்தான் இருக்கிறோம் என்று. பணத்துக்காக அவர்கள் தங்களது உடலை விற்கிறார்கள் என்றால் இவன் சுகத்திற்காக தன் உடலை விற்கிறான். இரண்டும் ஒன்றுதானே. அந்த பெண் குறிப்பிட்ட முகவரிக்கு அவனது கார் விரைந்தது. மயூரியின் துரதிருஷ்டமோ என்னவோ அந்த பெண் குறிப்பிட்ட முகவரியில்தான் அவள் நின்றிருந்தாள். ஆனால் மொபைலில் பேசிய பெண்ணிற்கும் மயூரிக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. மொபைலில் பேசிய பெண்ணின் தோழி வருவதற்குள்ளேயே யுகேந்திரன் அங்கு சென்று விட்டான். தன்னருகே நின்ற காரை விழிகள் கலங்க ஏறிட்டு பார்த்தாள் மயூரி. உள்ளே சென்றிருந்த மது தன் வேலையை காட்டத் துவங்கியிருந்தது. இவதான் அந்த பொண்ணா? ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கிறாளே. அவன் மனம் எண்ணிய போதும் கெட்டின் என்று அழைத்திருந்தான். போதை நிலையில் அவள் அந்த காரை டாக்ஸி என்று நினைத்து விட்டாள் போலும் ஏறி அமர்ந்து விட்டாள். தலையை பிடித்து கொண்டு ஏறி அமர்ந்தவளை பார்த்தவனுக்கு வித்தியாசமாயிருந்தாலும் எதுவும் பேசாமல் காரை கிளப்பினான். கார் சென்னையில் இருக்கும் அவனது பங்களாவை நோக்கி விரைந்தது. கல்லூரி முகவரியை கூட அவளால் சொல்ல முடியவில்லை. அந்த அளவிற்கு மயக்கம். கார் அந்த பங்களாவிற்குள் நுழைந்தது. காரை விட்டு இறங்கி அவன் முன்னால் நடக்க கல்லூரிதான் வந்துவிட்டதோ என்ற நினைவுடன் இவளும் கீழே இறங்கினாள். இறங்கிய பிறகுதான் தெரிந்தது அது கல்லூரி இல்லை பங்களா என்று. மனதில் பயம் பிடித்து கொண்டது. சார், தட்டு தடுமாறி அவள் அழைத்திருக்க, என்ன கேட்டபடியே திரும்பினான் அவன்.
இங்கேயா? அதற்கு மேல் அவளால் கேட்க முடியவில்லை. போதையின் தாக்கத்தில் வார்த்தைகள் குழறியது. ம், உன் ஃப்ரெண்ட் தான் என்னை அனுப்பி வச்சா. அவன் அந்த நினைப்பில் கூற, இவள் யாரோ தன் தோழிகள் தான் தனக்கு உதவ அனுப்பியிருக்கிறார்கள் என்று எண்ணிக்கொண்டு உள்ளே நுழைந்தாள். உள்ளே நுழைந்ததும் கதவை தாளிட்டு திரும்பியவன் அவளை அணைக்க அவளுக்கு வியர்த்து விறுவிறுத்து போனது. தொடரும்.